மகாபெரிவாச்சரணம். பிரகலாத சரித்திரம். இந்த பிரகலாத சரித்திரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை படித்தாலும் விசேஷம், கேட்டாலும் விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா தன்னுடைய பக்தனுக்காக எதையும் பொறுத்து கொள்ளக்கூடிய பெருமாள் தன்னுடைய பக்தனுக்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் பொறுத்து கொள்ள மாட்டாராம். அப்படி அந்த பக்தனுக்காக அவர் என்ன செய்தார்? நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்தார். இது நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். இந்த பிரகலாதனுடைய தந்தை ஹிரண்யகசிபை எப்படி அவர் வதம் செய்தார் அப்படிங்கிறதுல ஒரு சூட்சுமம் அங்க இருக்கும். எப்படி செய்தார்? தன்னுடைய நகங்களால் கீறி கிழித்து அவனுடைய குடலை வெளியே எடுத்து அவனுக்கு மரணம் சம்பவித்தது அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அப்ப அந்த நகங்களுக்கு அவ்வளவு பலம் இருந்ததா? அந்த நகங்களினால் அவர் கிழித்தாரே என்று நமக்கு தோன்றும். பகவான் இல்லையா, அதனால் அவருடைய நகங்களுக்கு பலம் இருந்திருக்கும், அதனால் இது நடந்திருக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, இந்த சக்கரம் இருக்கு இல்லையா, சக்கர ஆயுதம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த சக்கர ஆயுதத்தினுடைய மகிமை எங்க நடக்குது? இப்ப நரசிம்ம அவதாரத்துல ஹிரண்யகசிபுவினுடைய வயிற்றை இவர் கீற வேண்டும். இதுதான் வந்து அவருக்கு வந்து மரணம் சம்பவிக்கக்கூடியது. இப்ப திருமால் தன்னுடைய நகங்களால் கிழிக்கும் பொழுது அந்த நகங்களில் இந்த சக்கரம் வந்து அமர்ந்து கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆக அந்த சக்கரத்தால் இங்கு வதம் நடந்தது. ஆனால் நமக்கு தெரிவது என்ன அப்படின்னா, அவருடைய நகங்களால் அவன் கொல்லப்பட்டான் அப்படிங்கிறது. மகாபெரியவாச்சரணம்.